JEE தேர்வில் அகில இந்திய அளவில் தரவரிசை பட்டியலில் இடம் பிடித்த பூந்தமல்லி ஸ்ரீ சைதன்யா டெக்னோ பள்ளி மாணவர்கள். திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி அருகில் உள்ள கோலப்பஞ்சேரி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சைதன்யா டெக்னோ பள்ளியில் JEE தேர்வில் அகில இந்திய அளவில் 100க்கும் குறைவான தரவரிசை பட்டியலில் இடம் பிடித்த மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் ஸ்ரீ சைதன்யா கல்வி நிறுவனங்களின் சென்னையின் உதவி மேலாளர்கள் மற்றும் முதல்வர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு 300க்கு 300 மதிப்பெண் எடுத்த இரண்டு மாணவர்கள் மற்றும் அகில இந்திய அளவில் 100க்கும் குறைவான தரவரிசை பட்டியலில் இடம் பிடித்து சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு பூங்கொத்து கொடுத்தும் பொன்னாடை அணிவித்தும் பாராட்டினர். JEE தேர்வில் சாதனை படைத்த அனைத்து மாணவர்களும் சேர்ந்து கேக் வெட்டி தங்களது மகிழ்ச்சியை கொண்டாடினர். இது குறித்து பள்ளியின் நிர்வாகி கூறுகையில், அண்மையில் தேசிய தேர்வு நிறுவனம் சார்பில் வெளியிடப்பட்ட JEE தேர்வில் அகில இந்திய அளவில் 100க்கும் குறைவான தரவரிசை பட்டியலில் இடம் பிடித்து மீண்டும் தமிழகத்தில் உள்ள ஸ்ரீ சைதன்யா பள்ளி மாணவர்கள் சாதனை புரிந்துள்ளனர். பூந்தமல்லி ஸ்ரீ சைதன்யா டெக்னோ பள்ளியில் இரண்டு மாணவர்கள் 300க்கு 300 மதிப்பெண்கள் எடுத்து சாதனை படைத்துள்ளனர். ஸ்ரீ சைதன்யா கல்வி நிறுவனங்களில் படிக்கும் மாணவர்கள் 99.9 விழுக்காடு சதவீதத்தில் இயற்பியல் மற்றும் வேதியியல் பாடப்பிரிவில் 100 சதவீதத்தில் மதிப்பெண் பெற்று பெருமை சேர்த்துள்ளனர். பூந்தமல்லி ஸ்ரீ சைதன்யா டெக்னோ பள்ளி மாணவன் பிரசன்னா அகில இந்திய அளவில் 41வது தர வரிசை பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். மேலும் பாட வாரியாக மொத்தம் 7 மாணவர்கள் 100 விழுக்காடு சதவிகித மதிப்பெண்ணும், அனைத்து பாடப்பிரிவுகளையும் சேர்த்து 4 மாணவர்கள் நித்திய பிரபு, பிரசன்னா, தனிஷா, சுதர்ச்சனன் ஆகியோர் அகில இந்திய அளவில் 100க்கும் குறைவான தரவரிசையை பெற்றுள்ளனர். 52 மாணவர்கள் 99 விழுக்காடு சதவிகிதத்திலும், 602 மாணவர்கள் நல்ல சதவிகிதத்தை பெற்று தேர்ச்சியடைந்துள்ளனர். நமது ஸ்ரீ சைதன்யா டெக்னோ பள்ளியில் அனுபவம் வாய்ந்த பேராசிரியர்களைக் கொண்டு JEE தேர்வுக்கான பயிற்சி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஸ்ரீ சைதன்யா பள்ளியின் இயக்குனர் திருமதி சுஷ்மா போப்பனா மற்றும் தமிழ்நாடு நிறுவன மேலாளர் திரு ஹரிபாபு அவர்கள் கூறியதாவது: எங்களது மாணவர்கள் ஆர்வத்துடனும் திறமையாகவும் படித்து ஸ்ரீ சைதன்யா கல்வி நிறுவன குழுமத்திற்கு பெருமை சேர்த்துள்ளது மகிழ்ச்சியாக உள்ளது எனவும் மாணவர்களுக்கு பாராட்டுக்களையும் தெரிவித்தனர்.